Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இது தேய்பிறை பஞ்சமி வழிபாடு. நான் எப்படி எளிமையாக வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. செவ்வாய்க்கிழமையோடு வந்திருந்த தேய்பிறை பஞ்சமி. செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானுக்கும் ரொம்ப உகந்த நாள் அப்படின்றதுனால முருகருக்கும் வேலுக்கும் வராகியம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. நிறைய வீடியோவில் நான் அபிஷேகம் பண்ணதை காமிச்சதுனால இப்போ வந்து அபிஷேகம் பண்ணுறதை நான் வீடியோ எடுக்கலைங்க, அலங்காரம் பண்ணிக்கலாம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான், அதாவது வராகி பண வசிய நேரம் அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் ஆனால் அந்த வீடியோ பார்க்கலங்க. மேக்ஸிமம் ஒரு இருபது பேர் தான் பார்த்துருப்பாங்க. அதில் ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் கண்டிப்பாக நான் செய்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிடாது இல்லைங்களா? சில விஷயங்கள் எப்போ நமக்கு கிடைக்கணும்னு கடவுளோட பிராப்தம் இருக்கோ அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் அது ரொம்ப விசேஷமான நேரங்க, அந்த பண வசிய நேரம் அப்படின்றது. அந்த நேரத்தில் ஒரே ஒரு ஏலக்காயை நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம வராகியனையும் நம்ம குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு அதை வந்து பணம் வைக்கிற நகை வைக்கிற இடத்துல வைக்கணும்னா வச்சோம்னா வந்து பணம் பெருகும், வசியமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்ததுங்க. எத்தனை பேர் செஞ்சீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம கரெக்டாக அந்த பண வசிய நேரத்தில் தான் செய்யணுமா அப்படின்னா அந்த நேரத்தில் செய்யும்போது நமக்கு வந்து இன்னும் அதனுடைய பலன் அதிகமாக கிடச்சிருக்குங்க. ஒருவேளை செய்ய முடியாதவங்க இந்த பஞ்சமி திதி எவ்வளோ நேரம் இருக்கோ அந்த பஞ்சமி திதியிலையும் செய்யலாம். ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யலாங்க. இன்றைக்கி வந்து செவ்வரளி பூக்களால் ரொம்ப அழகாக நான் அலங்காரம் பண்ணியிருக்கிறேங்க. வராகி அம்மன் எப்படி இருக்காங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முருகருக்கும் வேலுக்கும் வந்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட வந்து சிலையோ இல்லை வந்து படமோ இல்லை அப்படின்னாலும் தீபம் ஏற்றி வச்சு கூட வராகி அன்னை வழிபாடு செய்யலாங்க. பஞ்சமி அன்னைக்கு ஐந்து தீபம் ஏற்றணும். பஞ்சமி பஞ்ச் அப்படின்னாலும் ஐந்து அப்படின்றதுனால ஐந்து தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட பஞ்சமுக தீபம் இருந்தால் அதையும் ஏற்றிக்கலாங்க. இப்போ வந்து மஞ்சளில் ஃபுல்லாக தாம்பால் தட்டில் ஃபுல்லாக பரப்பிக்கிட்டு நான் வந்து ஐந்து முக தீபம் தான் ஏற்றிக்கிறேங்க. நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன் பஞ்சமி அன்னைக்கு வராகி அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி இல்லைங்க. இந்த பஞ்சமி அன்னைக்கு நாக தேவதைகளுக்கும் அவ்வளோ ஒரு விசேஷமாக, அதுவும் இந்த மஞ்சளை பரப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம தீபம் ஏற்றி நாக தேவதைகளை, ராகு கேது தோஷம் இருந்தாலும் சரி, காலசர்ப தோஷம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் இந்த தீபம் ஏற்றி அவங்களே மனசார நினச்சிக்கிட்டு வராகி அன்னையை நினச்சி இந்த தீபத்தை தொடர்ந்து ஐந்து வாரம் நம்ம ஏற்றிக்கிட்டு வரும்போது நமக்கு எந்த தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு எனக்கு சமீபத்தில் தாங்க தெரிஞ்சுது. அதை நான் வீடியோலையும் சொல்லியிருந்தேன். நான் எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்க, இந்த தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் மட்டும் ஏற்றி எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க, ஐந்து முக தீபம் ஏற்றிருந்தாங்க. நெய்வேத்தியமாக நான் வாழைப்பழம் வச்சுருக்கிறேன், கேரட்டு. வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். அது கேரட்டு, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, இந்த மாதிரி எது இருந்தாலும் வச்சுக்கலாங்க. கழுவி வைக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. வராகி அன்னைக்கு மண்ணோடு அப்படியே வைக்கலாம். ஏன்னா அவங்க அப்படியே பூமிக்குள்ளே தன்னுடைய அந்த மூக்கை நுழைச்சி சாப்பிட்றவங்க, கிழங்கு வகைகளை சாப்பிட்றவங்க. அதுக்கப்புறம் பானகம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பானகமும் பால், பால் வந்து நிறைய கல்கண்டு போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு பால். அந்த பானகத்தை கூட எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, அது ஃபில்டர் பண்ணி கூட வைக்க வேணாம், அப்படியே அந்த ஏலக்காவும் ஏலக்காய் சுக்கும் இடிச்சிட்டு வெல்லத்தை போட்டு அப்படியே வச்சா இன்னும் விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அப்படியே வச்சுருக்கிறேங்க. இப்போ அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட சிலை இல்லைன்னும் போது இப்போ இந்த தீபத்தையே நீங்கள் வராகி அன்னையை நினச்சி நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். வராகி அன்னையோட உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, வராகி அன்னையோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி எது தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். எதுவுமே தெரியல அப்படி இல்லைன்னா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு ஒரு இருபத்தி ஏழு முறையிலேருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் நேரத்தை பொறுத்ததுங்க. ஒரு சிலருக்கு நேரம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பஞ்சமி அப்படின்றதுனால ஐந்து முறையாவது ஐந்து முறை அம்மாவோட பேரை சொல்லியாவது நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து கந்தசஷ்டி கவசம் தெரிஞ்சால் அந்த கந்தசஷ்டி கவசத்தை ஒரு தரமாவது சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு தரம் சொல்லிக்கிட்டே வாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு விசேஷங்க. இப்போ வந்து முருகப்பெருமான் எல்லாருக்குமே வந்து ஒரு கலியுக தெய்வமாகவே மாறிக்கிட்டு வர்றார். நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்குறாருங்க. சில கஷ்டத்தையும் சோதனைகளையும் கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டு வர்றார். நான் இப்போ தொடர்ந்து அவர் வீடியோஸை பார்த்துட்ருக்கிற, அவர் மிராக்கிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறேங்க. அப்படியே வந்து நமக்கு கூஸ் பம்ப் வர அளவுக்கு அவர் சில விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டே வர்றார். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்க, எந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படி அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை தினமுமே டெய்லி ஒரு அஞ்சு தரமாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதோடு ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷடாக்ஷரனே, சண்முகனே, என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா. இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதோட வராகி அன்னையோட மூல மந்திரமும் எனக்கு தெரியும், காயத்ரி மந்திரமும் தெரியும், அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்களும் எனக்கு வந்து மனப்பாடமாக தெரியும். அப்படின்றதுனால அதை வந்து நான் ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லி நான் அர்ச்சனை பண்ணிக்கினேங்க. இன்றைக்கி வந்து நல்லா பூஜை ரூம்லாம் அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். எப்பவுமே வந்து நம்ம பூஜை ரூமுக்குள்ளே போகும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா பூஜை ரூம் வந்து வாசமாக இருக்கணும். நல்லா வாசனையான ஊதுவத்தி ஏற்றி வைக்கலாம். பச்சை கற்பூரம் கொஞ்சம் பன்னீரில் மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன பவுலில் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா பச்சை கற்பூரத்தையே கூட நம்ம வந்து ஒரு பவுலில் பூஜை ரூமில் வச்சோம்னா அந்த வாசம் எப்பவுமே அந்த பூஜை ரூம் நம்ம அங்கே போகும்போதே நமக்கு ஒரு நல்ல ஒரு மன நிறைவே கொடுக்குங்க. மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் நான் காயின் போட்டு வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. தொண்ணூறு நாள் நான் பூஜை பண்ண சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வந்து மகாலட்சுமி தாயார் பக்கத்துலேயே அந்த வெள்ளியில் வந்து காயின் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு டெய்லி ஊதுவத்தி சாம்பிராணி காமிச்சிக்கிறேங்க.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா டெய்லியுமே குங்கும அர்ச்சனை பண்ணால் ரொம்ப சிறப்பு. இப்போ நேரம் இல்லாத காரணத்தினால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் வந்து அந்த காசுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி, அதாவது வந்து தன வசியம் ஏற்படணும் அப்படின்றதுக்காக. வசியம் வசியம் அப்படின்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. வசியம் அப்படின்றது ஒரு ஈர்க்கிறது, தப்பான ஒரு விஷயம் கிடையாதுங்க. இப்போ இந்த வசியம்னா ம இப்போ இந்த மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள் அப்படின்னும் போது ஏலக்காய் தான் ஃபஸ்ட்டு. ஏலக்காய் வந்து எல்லா தெய்வங்களுக்குமே அவ்வளோ பிடிக்கும். அது அது என்னென்னா வசியம்னா ஈர்க்கிற பொருள். இப்போ நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா நம்ம மனசு அங்கே தான் போகும். அந்த மாதிரி தான் தெய்வங்களுக்கு ஏலக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதை வசியம் அப்படின்னு சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாதுங்க. வசியம் அப்படின்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நான் வராகியம்மனுக்கு நைவேத்தியமாக வச்சு அந்த பாலை கொடுக்குறேங்க. பாருங்கள், ஸ்பூன் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். அவங்க ரொம்ப அழகாக எடுத்துக்கிறாங்க. எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் இல்லைங்க. தட்டில் வந்து கீழே இருக்குது. நான் நிறைய வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்குறோம், கீழவே இல்லை, அம்மாவே எடுத்துக்கிறாங்க, அது எங்கே போகுதுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு நான் கொடுக்குறேன், அவங்க எடுத்துக்கிறது உண்மைங்க. ஆனால் கீழே தட்டில் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை பாலோ இல்லை பானகமோ கீழே இருக்கிறது, அதுவும் நூறு பர்சன்ட் உண்மைங்க. இதை நிறைய பேர் சொல்ல மாட்டேன்றாங்க, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா சாமி விஷயத்தில் நாம் வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வராகியம்மன் விஷயத்தில் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்லிடணும். அவங்கக்கிட்ட உண்மையான அன்பு அது இருந்தால் மட்டுமே போதுங்க. எந்த தெய்வத்தை நம்ம வணங்குறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அவங்கள வணங்க முடியும் அப்படின்றது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கைங்க. இன்றைக்கி என்னோட தேய்பிறை பஞ்சமி பூஜை எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் அவங்க பூஜை பண்ணதை எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. வராகியம்மனுக்கு ஐந்து முகம் தீபம் ஏற்றி பூஜை பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இது மாதிரி நீங்கள் பண்ண பூஜை கூட எனக்கு அனுப்பிச்சி வைங்க, நம்ம வந்து சேனலில் சொல்லலாம். இன்றைக்கி என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.